குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
31 தலைவர்களுடன் மோடி பேச்சுவார்த்தை. நைஜீரியா, பிரேசில், கயானா ஆகிய 3 நாடுகளுக்கு பிரதமர் மோடி 5 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பிரேசிலில் நடந்த G20 மாநாட்டை முன்னிட்டு நடந்த 10 இருதரப்பு பேச்சுவார்த்தைகளிலும், கயானாவில் 9 இருதரப்பு பேச்சுவார்த்தைகளிலும் மோடி பங்கேற்றார். இது தவிர முறைசாரா சந்திப்புகள் வாயிலாக சேர்த்து மொத்தம் 31 உலக தலைவர்களுடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்.
இரு நாடுகளை இணைத்த கிரிக்கெட், மோடிக்கு பேட் பரிசளித்த வீரர்கள். பிரதமர் மோடி தனது சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது கட்டமாக கயானா சென்றார். தலைநகர் ஜார்ஜ் டவுன் சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கயானா அதிபர் முகமது இர்ஃபான் அலியை பிரதமர் மோடி சந்தித்தார். இரு நாட்டு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து அதிபர் முகமது இர்ஃபான் அலி மற்றும் பிரதமர் மோடி கயானாவில் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் வீரர்களை சந்தித்து பேசினர். கிரிக்கெட் வீரர்கள் பிரதமர் மோடிக்கு கிரிக்கெட் பேட்டை பரிசாக அளித்தனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி இரு நாடுகளையும் கிரிக்கெட் இணைத்துள்ளதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்த புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்த பிரதமர் மோடி கூறியிருப்பதாவது: நம் இரு நாடுகளுக்கு இடையிலான கிரிக்கெட் உறவு ஆழமானது, மிகவும் முக்கியமானது. கயானாவின் முன்னணி கிரிக்கெட் வீரர்களுடன் ஒரு மகிழ்ச்சியான உரையாடல். விளையாட்டு நமது நாடுகளிடையே நெருக்கமான உறவை ஏற்படுத்துகிறது, நமது கலாச்சார தொடர்புகளை எடுத்துரைக்கிறது என பிரதமர் கூறியுள்ளார்.
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் ஆட்சி யாருக்கு? நாளை ரிசல்ட். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல்களில் பதிவான ஓட்டுகள் நாளை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. காலை 8 மணிக்கு ஓட்டு எண்ணிக்கை தொடங்கும். முதலில் தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டு பின்னர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான ஓட்டுகள் எண்ணப்படும். மகாராஷ்டிராவில் 288 தொகுதிகளுக்கும் ஜார்க்கண்டில் 81 தொகுதிகளுக்கான ஓட்டுகள் எண்ணப்பட உள்ளன. நாளை பிற்பகலுக்குள் 2 மாநிலங்களில் யார் ஆட்சியை பிடிக்கிறார்கள் என்பது தெரிந்துவிடும். 2025இல் 23 நாட்கள் அரசு விடுமுறை. 2025ஆம் ஆண்டுக்கான தமிழக அரசு விடுமுறை நாட்கள் வெளியாகி உள்ளது. மொத்தம் 23 நாட்கள் பொது விடுமுறை. அதிகபட்சமாக ஜனவரியில் 5 நாட்கள், ஏப்ரல் அக்டோபரில் தலா 4 நாட்கள் பொது விடுமுறை வருகிறது. நவம்பரில் விடுமுறை இல்லை.
தமிழகத்திற்கு புயல் அபாயம், அடித்து ஊற்றப்போகும் மழை, 10 மாவட்டத்துக்கு எச்சரிக்கை. நாளை வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் கனமழை கொட்டித் தீர்க்கும் என்று சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. வானிலை மையம் கூறியது.
தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இப்போது ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்த இரு தினங்களில் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இன்னொரு புறம் தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் இன்று முதல் 24ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும். 25ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும். 26ஆம் தேதி கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் காரைக்காலில் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம், புதுச்சேரியில் கனமழை பெய்யும். 27ஆம் தேதி விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் மிக கனமழையும், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. 28ஆம் தேதி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி மாவட்டங்களில் மிக கனமழையும், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால் மாவட்டங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலை நேரங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது. காற்றழுத்த தாழ்வு காரணமாக வங்கக்கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை உருவாகப் போகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுப்பெற்று பின்னர் புயலாக தீவிரமடையும் அபாயம் இருப்பதாகவும், அப்படி புயல் உருவானால் நிச்சயம் அது தமிழக கடற்கரை பகுதியை தான் தாக்கும் என்றும் சில தனியார் வானிலை ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமைதான் புயல் உருவாகுமா இல்லையா என்பதை உறுதியாக சொல்ல முடியும் என்று தமிழக வெதர்மேன் கூறியிருக்கிறார்.
அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் நிர்வாகிகள் டிஷும் டிஷும் வெளியே போங்க, மாஜி டென்ஷன். திருநெல்வேலியில் மாவட்ட அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய கொள்கை பரப்பு செயலாளர் பாப்புலர் முத்தையா, கட்சி பணிகளை மாவட்ட செயலாளர் தச்சை கணேஷ் சரியாக செய்வதில்லை என்று புகார் கூறினார். கணேஷ் ராஜாவின் ஆதரவாளர்கள் இதை எதிர்த்து குரல் எழுப்பினர். முத்தையாவின் கோஷ்டியினரும் எதிர்குரல் எழுப்பியதால் இருதரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக மாறியது. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர்.
தயவு செஞ்சு, தயவு செஞ்சு, யார் தம்பி, தம்பி, இவர் பிரச்சனை பண்றாங்க, மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. மண்டபத்துல உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க,
SP Velumani உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் இருதரப்பினரையும் சமாதானப்படுத்தினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் கிழக்கு மாவட்ட அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் நடந்தது. முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேச எழுந்தபோது முன்னாள் கவுன்சிலர் அம்பிகாபதி உறுப்பினர்களின் குறைகளை முதலில் கேளுங்கள், கள ஆய்வு என்று சொல்லிவிட்டு தலைவர்கள் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டார். அவரை அமைதியாக இருக்கும்படி தொண்டர்கள் கூற அவர்களிடம் வாக்குவாதம் செய்தார். இதையடுத்து அவரை தொண்டர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மருந்து வாங்குவது போல் பெண்ணிடம் கைவரிசை. கரூர் திருச்சி ரோட்டில் காந்தி கிராமம் என்ற இடத்தில் மருந்து கடை உள்ளது. நேற்றிரவு 10 மணிக்கு கடையில் பெண் மட்டுமே இருந்தார். இதை நோட்டமிட்ட இளைஞர் மருந்து வாங்குவது போல் கடைக்கு வந்தார். அவர் கேட்ட மருந்தை பெண் எடுத்து வந்து தந்தபோது அந்த இளைஞர் திடீரென பெண்ணின் கழுத்தில் இருந்த செயினை பறிக்க முயன்றார். சுதாரித்த பெண் இளைஞரின் கையை பிடித்து தட்டிவிட்டார். அப்போது நிலை தடுமாறி கடைக்குள் விழுந்தார். செயின் பறிபோகாமல் தப்பியது. இதை எதிர்பாராத இளைஞர் உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆகியிருக்கிறார். கடையில் இருந்த சிசிடிவியில் பதிவாகியிருந்த வீடியோவை ஆராய்ந்த தாந்தோன்றிமலை போலீசார் கடையில் தனியாக இருந்த பெண்ணிடம் செயின் பறிக்க முயன்றவனை தேடி வருகின்றனர்.